வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது போக ரூம் அலோன்ஸ்னு சொல்லிட்டு மாதம் மாதம் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் கோவெல்டர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃப்ரெஷர் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் கிடையாது. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தோரு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனம் சிங்கடிவாக்கம், அதாவது நியர்பை காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, சுங்குவார் சத்திரம், அரக்கோணம், ராணிப்பேட்டை, செய்யாறு, போரூர், தக்கோலம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வெல்டர் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வெல்டர் ஜாப் தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.